அவருக்கு கன்சால்டேட் பண்ணி கொடுக்கணுங்கிறத ஆர் எஸ் எஸ் காரங்க தெளிவா இருக்கிறாங்க. Modi பிரதமருங்கிறதுல பிறமொழியாளர்கள் ஓட்டை கன்சால்டேட் பண்ண முடியுங்கிற முயற்சியிலையும் அவர் நிற்கிறாரு. இந்த நாலு காளமாடுகளையும் ஒன்னாக்கி ஜனநாயக நெறிமுறை தொண்ணூத்தி ஒன்பதுலையும் எதிரொலிக்கல.
ம்.
இந்த தடவை எதிரொலித்தால் அது புதிய செய்தி. அங்க தலையில்லாத முண்டன்னு இந்தியா கூட்டணியில சொல்றதுல இருந்து எடப்பாடிய வாங்கு வாங்குன்னு வாங்க.
ஒன் வாய்ஸ் வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள் அண்ட் மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைப்பில் இருப்பவர் the top political analyst from Tamil Nadu mister Raveendran Duraisamy அவர்கள். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் கணேஷ், நல்லா இருக்கேன் கணேஷ்.
ops என்ன சார் சொல்லுங்க.
நீங்க ops சப்போர்ட்டர்னா அப்போ அண்ணாமலை, தினகரன், anbumani ramadoss மற்றும் ops மற்ற காளமாடுகளை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இந்த நாலு காளமாடுகளையும் ஒன்னாக்கி எடப்பாடிங்கிற சிங்கத்தை குத்தி கிழிக்கணும் அரசியல் ரீதியா தான். நீங்க ஒண்ணு நம்ம ஜன பார்வையில தான், மனிதநீதிக்கு மனிதநீதிங்கிற அந்த அடிப்படையில தான் இந்த நாலு காளமாடுகளையும் ஒன்னாக்கி ஜனநாயக நெறிமுறைப்படி எடப்பாடி பழனிசாமிங்கிற சிங்கத்தை பலகீனப்படுத்தணும், காயப்படுத்தணும், பெர்சன்டேஜ குறைக்கணுங்கிறதா நம்ம டிக்ளேர்டு இதுதானே.
ம். ம்.
நீங்க அப்போ மற்ற மற்ற காளமாடுகளையும் சேர்த்துக்கிடுங்க.
ஆமா. <laughs> நிச்சயமா சார். எல்லா எல்லாத்தோட சப்போர்ட்டரா இருந்தாலும் நீங்க ops நிறைய பேக்கப் பண்ணியிருக்கீங்க சார்.
எடப்பாடி
ஸோ அதனால வந்து அவருக்கு வந்து நிஜமாவே ம்.
எஸ் எஸ் எடப்பாடி நினைச்சாரு Raveendran Duraisamy நாடாரு, அதனால மறவர்க்க நியாயத்தை பேச மாட்டாருன்னு ஓவர் ஸ்மார்ட்டா அவர் நினைச்சாரு.
ம்.
தர்ம சங்கடமான சூழ்நிலையிலும் தர்மர் மாதிரி நின்னாருன்னு நாம ops பற்றி பேசினதுதான் இன்னைக்கு தமிழ்நாட்டுக்குள்ள ராம் பல சமூகங்கள் மத்தியில ops நியாயம் இருக்கு, நல்ல மனுஷன், அவர் கிளைக்கப்பட்டது அநீதி, எடப்பாடி பழனிசாமி அபகரிக்க பாக்குறாரு, ஜாதிய அபகரிப்ப எடப்பாடி பழனிசாமி முன்னெடுக்கிறாருங்கிற அந்த கருத்து இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில மிகப்பெரிய அளவுல உருவாயிருக்குன்னா நம்மளோட தர்ம சங்கடமான சூழ்நிலையிலும் தர்மர் மாறி நின்னார் ops அன்னைக்கு நாம சொன்ன அந்த கருத்து தான் பெரிய அளவுல நிக்குது.
ம். ம்.
அதே வேளையில தினகரன் அரை பர்சன்ட்டுக்கு தள்ளிடலாம்னு நினைச்சாரு.
ம்.
ops கூட சேர்ந்து தினகரன் இன்னைக்கு அங்க தலையில்லாத முண்டன்னு இந்தியா கூட்டணியில சொல்றதுல இருந்து எடப்பாடிய வாங்கு வாங்குன்னு வாங்குறாரு. அப்போ இவரு களத்தை விட்டு அரை பர்சன்ட் போயிருவாரு நினைச்சவரு களத்துக்குள்ள நின்று விளையாடுது இன்னொரு காலை.
ம்.
அதே மாதிரி ஆஹ் அன்புமணிய மாறி மாறி கூட்டணி போறவரு அது இதுன்னு சொன்னவரு நாளைக்கு எடப்பாடி பழனிசாமி கடையில எதிரா எடப்பாடியிலே வந்து வன்னியர் எழுச்சிக்காக பாஜகவின் சிஎம் கேண்டிடேட்டா கூட anbumani ramadoss வந்து எடப்பாடியில எடப்பாடி பழனிசாமிக்கு செக் வைக்க நிற்பாரு. அதே மாதிரி அண்ணாமலை இளங்கன்று அண்ணாமலை, குலதள்ளிய வாழை எடப்பாடி பழனிசாமி, காலில் விழக்கூடிய கவுண்டர் எடப்பாடி பழனிசாமி, நிமிர்ந்து நிற்கக்கூடிய கவுண்டர் அண்ணாமலைன்னு இளைஞர்கள்லாம் நிற்கிறாங்க. இப்ப நம்ம நாலு காளமாடுகளுக்கும் எடப்பாடிங்கிறது சிங்கத்துக்கு எதிராக சப்போர்ட் தான், ஆதரவு தான். அதுவும் அன்புமணிகிட்ட நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணது மிகப்பெரிய விஷயம்.
ம்.
அதே மாதிரி நம்ம தான் நம்ம நியாயத்தை சொல்றோம்.
சரி.
அவர்கிட்ட நமக்கு என்ன இருக்குது? அவரை நம்ம தோக்கடிச்சது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல we showed the place for doctor ஐயா.
ம்.
எஸ், நம்ம டிக்ளேர் பண்ணி தான் பிரஜாதிகளை திரட்டி அண்ணன் ரஜினிகாந்தே தோத்த இடத்துல நாம போர் புரிந்து சமூக ரீதியா வந்து சில வியூகங்களை பண்ணி தோக்கடிச்சோம். அதெல்லாம் இன்னைக்கு நிற்கதான் செய்து நம்மளை புரோக்கர்னு அவரு சொன்னதை நம்ம மறக்க போறதில்லை. பட் அம்பேத்கர் சொல்லுவாரு, ஐடென்டிஃபை த எனிமின்னு பாபா சாஹேப் பீம்ராவ் அம்பேத்கர் சொல்லுவாரு. அதே அம்பேத்கர் சொல்லுவாரு, justice is on your part, you need not flinch at any point of time, certainly in the வார்னு சொல்லும் போது அந்த போர்ல ஜெயிக்கிறதுக்கு அந்த சிங்கத்துக்கு எதிராக நாலு காளமாடுகளை ஒன்றிணைக்கத்தான் ஆகணும். அதை நான் சக்சஸ்ஃபுல்லா செய்திருக்கிறேன். அதுல முதன்மையானவர், முக்கியமானவர், எடப்பாடியால் அநீதி இழைக்கப்பட்டவர் ops. அவரை ஜாதி கடந்து அவருக்குள்ள நியாயத்தை நம்ம பேசுறோம். சோ அந்த வகையில இன்னைக்கு ராமநாதபுரத்துல அவர் மீது எல்லா ஜாதி மக்களுக்கும் மிகுந்த அனுதாபம் இருக்குது.
ம்.
அந்த களத்திலே நாம பாக்குறோம்.
ம்.
நீங்க நான் madurai யில தான் இருக்கிறேன்.
ம்.
ராமநாதபுரத்துல இருந்து எனக்கு கமிதியில இருந்து ஆர் எஸ் எஸ் ஒர்க்கர்ஸ் எல்லாம் ரொம்ப பெரிய அளவுக்கு பேசுறாங்க. எல்லா ஆர் எஸ் எஸ் ஒர்க்கர்ஸும் modi கூட தெளிவா நின்னவரு, நம்ம கீழ்மட்டத்துல ஜாதி கடந்து எல்லா இந்துக்கள் ஆதரவும் அவருக்கு கன்சால்டேட் பண்ணி கொடுக்கணுங்கிறத ஆர் எஸ் எஸ் காரங்க தெளிவா இருக்கிறாங்க.
ம்.
சோ அவருக்குன்னு ஒரு பெரிய அனுதாபம் ராமநாதபுரத்துல இருக்குது.
அப்போ வெற்றி பெறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா சார்? அப்படிதான் நீங்க பாக்குறீங்க. dmk எகெயின்ஸ்டா நிச்சயமா வந்து ஒரு சான்ஸ் அவருக்கும் இருக்கு அப்படின்ற மாதிரி தான் பார்க்க வேண்டியதா இருக்கா?
கடுமையான போலரைசேஷன் இருக்கக்கூடிய இடத்துல ராமநாதபுரம் ஒண்ணு, கோயம்புத்தூர் ஒண்ணு, தர்மபுரி ஒண்ணு, வெள்ளூர் ஒண்ணு, கன்னியாகுமரி ஒண்ணு.
ம். ம்.
இந்த அஞ்சு தொகுதிகள்லையும் போலரைசேஷன் கடுமையா இருக்கும்னு நினைக்கிறேன். போலரைசேஷன் கடுமையா இருந்தாலே விஷயம் இதுதான், எந்த பக்கமும் ஜெயிக்கலாம். ஒன் அண்ட் டூ வந்து அண்ணா திமு ஆளும் திமுகவும் என்டிஏ தான் ஒன் அண்ட் டூ போலரைசேஷன்னாலே. கிறிஸ்டின் முஸ்லிம்ஸ் அவங்களும் இங்க இந்துக்களை இவங்களும் போலரைஸ் பண்ண முயற்சி பண்ணுவாங்க.
ஆமா. ம்.
இது இங்க தர்மபுரியில சற்று மாறுபட்டு நடக்கும். ஒன் இயர் வேற டைப்ல நடக்கும், ஆஹ் இங்க வெள்ளூர்ல இன்னொரு டைப்ல நடக்கும்.
ம். ஆமா.
சோ அஞ்சு இடங்கள்ல போலரைசேஷன் இருக்கு.
அதே மாதிரி நயினார் நாகேந்திரனுக்கு பெரிய எட்ஜ் இருக்கிற மாதிரி வந்து நேற்றுக்கு என் ஃப்ரெண்டோட திருநெல்வேலியிலேருந்து பேசிட்டு இருந்தேன் சார். நீங்க எப்படி பாக்குறீங்க? ஏன்னா நயினார் நாகேந்திரனுக்கு நெகட்டிவ் ஓட்ஸ் கிடையாது அப்படின்ற மாதிரி அவர் என்கிட்ட சொன்னாரு. ஹிந்துஸ் நாடார்களும் சரி, முக்குலத்தோரும் சரி, மீனவர்களும் சரி, எல்லாருமே அவருக்கு ஓட்டு போடுவாங்க. அவருக்கு நெகட்டிவ் அப்படின்னு பார்த்தோன்னா ஒன்லி முஸ்லிம்ஸ் அண்ட் கிறிஸ்டியன்ஸ் ஓட்டு தான், அதனால அவர் ஜெயிக்கிறதுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க. நீங்க அதுக்கு பதில் என்ன சார் சொல்றீங்க?
எங்க ஊரு கண்ணங்குளம் இந்து நாடார்கள் ஆர் எஸ் எஸ்ல இருக்காங்க, போடுவாங்க.
ம்.
செட்டிகுளம் இந்து நாடார்கள் ஆர் எஸ் எஸ்ல ஹெவியா இருக்காங்க, போடுவாங்க.
ம்.
ஆவரகுளம் இந்து நாடார்கள் போடுவாங்க. கூடங்குளம் இந்து நாடார்கள் போடுவாங்க. ராதாபுரம் இந்து நாடார்கள் வந்து அவருக்கு பெரிய அளவுல போடுவாங்க. பட் ஆலங்குளம் நாங்குநேரிக்கார இந்து நாடார்கள் போடுவாங்களா, எங்க போடுவாங்கிறத ரிசல்ட்ல தான் பார்க்க முடியும்.
ஸோ அப்படிதான் நீங்க பாக்குறீங்க. அதே மாதிரி வந்து அதாவது தென் சென்னை எப்படி சார் பார்க்க வேண்டியதா இருக்கு? லாஸ்டா தென் சென்னை நீங்க வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப பெரிய கடும் போட்டியா இருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கு. ரெண்டு ஃபீமேல், ரெண்டு பேருமே வந்து ஒரு ஆளுமை தான். ஒருத்தங்க கவர்னர் போஸ்ட் விட்டு வெளியே வந்திருக்கிறாங்க, ஒருத்தங்க வந்து ஏற்கனவே சிட்டிங் எம்பி. கடுமையான போட்டி இருக்கும், ரொம்ப சூப்பரா இருக்கும், ரொம்ப சூப்பரா இருக்க போகுது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உங்களோட கருத்துக்கள் சார்?
அப்ப நீங்களே ஆஹ் அதிமுக காலி பண்ணி திருநெல்வேலியில நயினார் நாகேந்திரனுக்கு சான்சஸ பற்றி பேசிட்டீங்க.
<laughs> ம்.
இங்க தென் சென்னையில ஆஹ் இவரு ஜெயவர்தனை காலி பண்ணி பைட்டே தமிழிசைக்கும் ஆஹ் தமிழச்சி தங்கபாண்டியனுக்கு தான் சொல்லிட்டீங்க.
ஆமா சார், அப்படித்தானே சார் போகுது. ஏன்னா வந்து அதிமுக களத்துல இருக்கா இல்லையானே தெரியாத ஒரு நிலைமையில தான் சார் இருக்காங்க. ஏன்னா வந்து அவங்க இலக்கே டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ன்ற மாதிரி போறாங்க. பட் இருந்தாலும் வந்து இந்த எலெக்ஷன்ல தோத்துட்டாங்கன்னா நிச்சயமா மிகப்பெரிய ஒரு அடிபெறும் அப்படின்றத அவர் நினைக்க அதை யோசிக்கிறாரா இல்லையான்னு தெரியல. சொல்லுங்க. சாரி.
நெல்லையில நயினார் நாகேந்திரன் வந்து ஒரு இந்து நாடாரோட பெட்டர் கேண்டிடேட் தான் பாஜகவுக்கு.
ம்.
காரணம் அவங்களோட ஸ்ட்ரக்சர் வந்து நாலு சதவீதம் தான். அதே மாதிரி ஒரு பிராமினோட தமிழிசை பெட்டர் கேண்டிடேட் தான்.
ம்.
ஏன்னா பிராமின்ஸ் வந்து ஓட்டு போட்டுருவாங்க. பத்து சதவீத நாடார் நாடார் கிராமணி ஓட்டு ஒரு பிளஸ். நயினார் நாகேந்திரன் என்ன அளவுகோலை வச்சு பாக்குறானோ அதே அளவுகோலை வச்சுதான் தமிழ் இவரு டாக்டர் தமிழிசையும் பாக்குறேன்.
ம். ம்.
ரெண்டு பேருக்கும் ஒரே அளவுகோல் தான். ரெண்டு பேரும் பாஜகவின் வாக்கு வங்கியை உயர்த்ததுக்கு நெல்லையிலும் தென் சென்னையிலும் நிற்கிறதா நான் பாக்குறேன்.
சரி.
புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா புரிஞ்சுது சார், புரிஞ்சுது. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கொஸ்டின் லாஸ்ட் அண்ட் ஃபைனலா நம்ம இதை வச்சுக்கலாம். என்ன அப்படின்னா வந்து தங்கத்தமிழ் செல்வன் டிடிவி அங்க எப்படி சார் பார்க்க வேண்டியதா இருக்கு எகைன்? ஏன்னா ஏன்னா வந்து இன்னைக்கு வந்து சொல்லியிருக்கிறாரு.
தங்கத்தமிழ் செல்வன் தங்கத்தமிழ் செல்வன் கட்சி பலத்தோட நிற்கிறாரு.
ம்.
ஆஹ் டிடிவி தன்னுடைய ஸ்டார் வேல்யூவோடையும் ஒரு மக்கள் தொண்டராட்டு பெரியகுளம் எம்பியாட்டு அவர் செய்த பணிகள் அடிப்படையிலையும் modi பிரதமருங்கிறதுல பிரமொழியாளர்கள் ஓட்டை கன்சால்டேட் பண்ண முடிங்கிற முயற்சியிலையும் அவர் நிற்கிறாரு.
ம்.
அவர் ஆர்கே நகர்ல சாதனை படைச்சவர். அதே சாதனையை மீண்டும் படைப்பாராங்கிறத எதிர்பார்ப்போம்.
கெஜ்ரிவாலோட இஷ்யூ வந்து தமிழ்நாட்டுல ஏதாவது ஒரு எஃபெக்ட் இருக்குமா சார்? ஏன்னா கெஜ்ரிவால் வந்து வந்து அரசு.
பண்ணது வந்து மிகப்பெரிய ஒரு
இருக்கும் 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 எடப்பாடி பழனிசாமி வலமும் போகாம இடமும் போகாம ரெண்டும் கட்டானா இருப்பாரு. உத்தரப்பிரதேஷ் காங்கிரஸ் மாதிரி அடி வாங்குவாரு. கிறிஸ்தவ முஸ்லிம்களுக்கு தான் ஓட்டு இருக்கா, வெள்ளாள கவுண்டருக்கு ஓட்டு இல்லையாங்கிற குரல் கொங்கு மண்டலத்தை எதிரொலிக்கும். அதே போல கிறிஸ்தவ முஸ்லிம்களும் வந்து தெளிவா நிற்காதவர் இவருங்கிற எண்ண ஓட்டமும் வரும்.
ம்.
அந்த வகையில இந்த விஷயத்துல திமுக போராட்டமே நடத்திட்டாப்புல. எடப்பாடி பழனிசாமி இதை பற்றி இன்னும் கருத்தே சொல்லாதவரா இருக்காரு.
சார் எப்படி சார் இருக்கும்ன்றீங்க? ஏன்னா வந்து கெஜ்ரிவால் வந்து ஏற்கனவே வந்து இவங்களை அரெஸ்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அங்க டெல்லியில போய் அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. கவிதாவை அரெஸ்ட் பண்ண உடனே தான் அவங்களை அரெஸ்ட் பண்ணாங்க. பத்து வாட்டி வந்து இடி சம்மன் அனுப்பிச்சிருக்கிறாங்க. சம்மனுக்கு அவர் எதுவுமே கொடுக்கல. ஸோ அதனால வந்து அரெஸ்ட் பண்ணது ஒரு நியாயமான ஒரு பார்வை தானே. ஏன் இப்ப வந்து அது வந்து ஒரு பெரிய இஷ்யூ ஆக்கப்படுது?
மைனாரிட்டி ஓட்ஸுக்காக போட்டி போடக்கூடிய தலைவர்களுக்கு இடையில உள்ள அந்த நிலைப்பாட்டை சொல்றேன். எடப்பாடி பழனிசாமி ரெண்டு கட்டான் இருக்காருங்கிறதான் நான் சொன்னேன்.
ம்.
மற்றபடி சட்டம் தன் கடமையை செய்யும், law will take it own கோர்ட்ஸுங்கள எனக்கு எந்த மாறுபட்ட கருத்துமே இல்லை. அண்ணா கசாரையே இது பற்றி இந்த கைது சரிங்கிற மாதிரி தானே சொல்லியிருக்கிறாரு.
ஆமா.
சோ இதை வந்து எதிர்கட்சிகள் வந்து பழிவாங்க நடவடிக்கைன்னு ஒரு இஷ்யூ எடுத்து பண்ணும்போது அதை stalin பண்றாரு, எடப்பாடி பழனிசாமி அதை பண்ணலைங்க இந்த கருத்தை தான் நான் அவங்க முன் வச்சேன்.
ம். ஓவராலா நம்ம எல்லாத்தையும் பத்தி பேசிட்டோம். பார்ப்போம். ஏன்னா வந்து இதெல்லாம் இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் தான் வந்திருந்தது. யார் வின் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி உங்ககிட்ட நிறைய பேர் கேட்க சொல்லியிருந்தாங்க.
எங்க போட்டியே இல்லைங்க, போட்டியே இல்லைங்க.
ம்.
திமுக அணி வெற்றி பெற்ற அணிங்க, அதுல கமலஹாசன் சேர்ந்திருக்கிறாரு.
ம்.
அரசியல் அதிக ஆளுங்கட்சி அதிகார பலம் இருக்குது.
ம்.
ஆளுங்கட்சி எதிர்ப்புங்கிறது திமுகவுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல ரெண்டாயிரத்தி ஒன்பதுலயும் எதிரொலிக்கல. இந்த தடவை எதிரொலிச்சா அது செய்தி, எதிரொலிக்காது நான் சொல்ல வரல.
ம்.
ரெண்டாயிரத்தி ஒன்பதுலயும் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுலயும் எதிரொலிக்கல. இந்த தடவை எதிரொலித்தால் அது புதிய செய்தி. மற்றபடி தோத்து போன அணி பிளவுபட்டிருக்குங்க, தோத்து போன கட்சி பிளவுபட்டிருக்குங்க. பிளவு இல்லைனாலும் ஒரு சீட்ல கூட சம் விரிசலாவது அங்க ஏற்பட்டிருக்குது. சோ அந்த விரிசல்ல தினகரனுக்கு ஒரு அகாமடேஷன் கிடைச்சிருக்குது. இந்த சூழ்நிலையில ஆஹ் ஆளுங்கட்சி அதிகார பல பலத்துக்கு முன்னாடி எங்க களத்துக்குள்ள அதிமுக வேட்பாளர்கள் நிக்க போறாங்க, எத்தனை தொகுதியில நின்ற போறாங்க? பல தொகுதிகள்ல நாலாவது போறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பல தொகுதியில அதிமுக அணி டெபாசிட் இழக்க வாய்ப்பு இருக்குது. நான் இயல்பா சொல்றேன், களத்துல இருந்து சொல்றேன் தம்பி. ஆஹ் இப்ப கூட நீங்க பாத்திருப்பீங்களே, தம்பி பிரசாந்த் களத்துல இருந்து எனக்கு கொடுத்த இன்புட்டின் அடிப்படையில சொல்றேன், தம்பி ரிஷி கொடுத்த இன்புட்டின் அடிப்படையில சொல்றேன், மாதவன் கொடுத்த இன்புட்டின் அடிப்படையில சொல்றேன், ஜெயந்தன் கொடுத்த இன்புட்டின் அடிப்படையில சொல்றேன், என்கிட்ட எல்லா பகுதியிலிருந்து கான்டாக்ட் பண்ணக்கூடிய சகோதரர்களின் இன்புட்டின் அடிப்படையில இருந்து சொல்றேன்.
ம்.
அதே வேளையில கொங்கு மண்டலத்துல கோயம்புத்தூர் தவிர மற்ற கொங்கு வேளாள கவுண்டர் ஏரியாவுக்குள்ள எடப்பாடி பழனிசாமி கீழே விழலங்கிற கருத்தை ஜெயந்தன் தம்பி ஜெயந்தன் கள்ளர் சொல்றாப்புல, அதையும் நான் மறுத்து பேசல.
ம்.
பட் இன்னும் சில நண்பர்கள் நான் கொங்கு வேளாளர்கள் கடுமையா எதிராக போயிட்டாங்க, உங்க கருத்து அவங்கள்ட்ட தீ மாதிரி பரவுது, ஏற்கனவே நீர் பூத்த நெருப்பா இருந்த நான் கொங்கு கொங்கு வேளாள கவுண்டர் மக்கள் மத்தியில உள்ள உணர்வு நீங்க கொளுத்துன தீயில வந்து கந்தக கிட்டுங்கள கனல் போல் கொதிச்சு கொண்டிருந்த இது வந்து இன்னைக்கு தக தக தகன்னு தகாதாய எழுச்சியா எரியுது.
ம்.
நான் கொங்கு வேளாளர்கள் மத்தியில அதிமுக ரெட்டையில கிழிச்சு எரியப்படும், ஈரோடு கிழக்குல நடந்தது பொது தேர்தல நடக்குங்கிற கருத்துக்களை சொல்றாங்க. அதே வேளை கொங்கு வேளாளர்கள்ட்ட ஆதரவு இருக்குங்கிற கருத்தையும் சொல்றாங்க. இதுதான் எனக்கு கிடைக்கக்கூடிய இன்புட்ஸா இருக்குது. சோ இந்த போலரைசேஷன், இந்த ஆளுங்கட்சி அதிகார பலம் கமலஹாசன் கூட்டணியில புதுசா தேர்ந்தெடுக்கிறது, கூட்டணி இன்டாக்டா இருக்கிறது, rahul gandhi தான் பெரிய ஆளுன்னு எங்க இருந்து வருமோ எப்படி வருமோ சைலண்டா ஓட்டு வர்றது, அதை கண்டு எடப்பாடி பழனிசாமியை மிரண்டு போய் இருபது சீட்டு கொடுப்போன்னு அதை குளோரிஃபை பண்ணது, இது எல்லாமே சேர்ந்து வந்து திமுக அணிக்கு போட்டி இல்லைங்கிற ஒரு சூழ்நிலையை உருவாக்கி இருக்குது. ஒரு சில இடங்கள் போட்டி இருக்குது. கன்னியாகுமரி, ஆஹ் ராமநாதபுரம், ஆஹ் அனந்தன் ஐயாசாமி நின்னா தென்காசியும் இருந்திருக்கும்.
ம்.
ஆஹ் மற்றபடி ஆஹ் வேலூர், தென் கோவை, தருமபுரி போன்ற இடங்கள்ல போட்டி இருக்குது.
ம்.
modi க்கு இதுல ஏதாவது சீட்டு கன்வெர்ட் ஆகுதுக்கும் வாய்ப்பு இருக்குன்னு நாங்க எதிர்பார்க்கிறோம். நாங்க பிராக்டிக்கலா சொல்லுவோம், டால் கிளைம் எங்கிட்ட இல்லை. நாளைக்கு நாம சொல்றது கரெக்டா இருக்கணுங்களா, நாம தெளிவா இருக்கும், பொறுத்து இருந்து பாருங்க.
ம். விஜயதாரணி சீட்டு கொடுத்திருந்தா அவங்க ஜெயிச்சிருப்பாங்களே சார். இன்னைக்கு வந்து நை பொன்னாருக்கு கொடுத்துட்டாங்க.
கணேஷ் கணேஷ் நீங்க கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டை சேர்ந்தவங்க, ஆஹ் நானும் அந்த மாவட்டத்தை சேர்ந்தவன்.
ஆமா. ஆமா.
கண்டிப்பா விஜயதாரணிக்கு டிக்கெட் கொடுத்திருந்தா ஜெயித்திருப்பாங்க. காங்கிரஸ்ல கொடுத்திருந்தா ஜெயித்திருப்பாங்க. எஸ், காங்கிரஸ்ல எப்படி நடந்திருக்கும்னா, விளவங்கோட்டுல அவங்க வெள்ளாளர் சமுதாயமே கிடையாது.
ம். ஆம்.
அவங்க நல்ல ஒர்க்கர், ஒரு பார்ட்டியில சர்வீஸ் மென்டாலிட்டி உள்ளவங்க, அதுல நான் டிஸ்பியூட் பண்ணல. அவங்க ஒரு அட்வொகேட், அது அதெல்லாம் வாதங்கள்ல சிறப்பா செயல்பட்டவங்க, தன்மையா செயல்பட்டவங்க, அந்த இதெல்லாம் நான் டிஸ்பியூட்டே வரல.
ம்.
காங்கிரஸ்ல கொடுத்திருந்தா ஜெயித்திருப்பாங்க. எப்படி ஜெயித்திருப்பாங்க? ஒரு கிறிஸ்டின் முஸ்லிம்ஸ் அவங்க ஒரு ஐம்பது சதவீதம் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்ல இருப்பாங்க.
ம்.
அவங்க ஓட்டுல மெஜாரிட்டி கிடைச்சிரும். ஆர் எஸ் எஸ் எதிர்ப்பு, பாஜக எதிர்ப்பு பண்ணி father Jagath Gaspar, George Ponnaiah, M G Devasahayam போன்ற அரசியல் தன்னம்பிக்கையற்ற அவர்களோட ஆதரவுல அந்த ஓட்டு அவங்களுக்கு கன்சாலிடேட் ஆகும். நான் நாடார் ஹிந்துஸ், நாயர், வெள்ளாளர், இந்த மாதிரி கிருஷ்ணவை தவிர மற்ற நான் நாடார் ஹிந்துஸ்ல ஒரு பகுதி அவங்களுக்கு கிடைச்சிரும்.
ம். ம்.
அப்போ அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா உளவங்கோட்டுல ஜெயித்தது மாதிரி அவங்க நார்வேலையும் ஜெயித்திருப்ப கன்னியாகுமரி ஜெயித்திருப்பாங்களே, வாய்ப்பு இருந்த.
ஜெயிச்சிரு ஓகே. ம்.
அது வந்து மு க stalin வந்து அது நாடார் விரோத அணின்னு தமிழ்நாடு ஃபுல்லா Raveendran Duraisamy டாடா லேண்ட் அக்விசிஷனை சோனியா காந்தி கலைஞர் பண்ணும்போது ஆர்கனைஸ் பண்ணி தடுத்த மாதிரி இதையும் ஒரு கருத்துருவாக்கத்தை பண்ணி நமக்கு மற்ற இடங்கள்லயும் டேமேஜ் பண்ணிடுவாப்புல. இது ஜெயித்துரும், கன்னியாகுமரி ஜெயித்துரும்.
ம். ஆ.
மற்ற இடங்கள்ல Raveendran Duraisamy வந்து இந்த அணி நாடாருக்கு எதிரான அணி, காங்கிரஸ் நாடாருக்கு எதிராக இருக்குது அப்படின்னு ஒரு பரபரப்பு வந்து மற்ற இடங்கள்ல பாதிக்கும், இருபத்தி ஆறுலயும் பாதிக்குங்கிறதுனால திமுக கழக தலைமையும் அந்த இடத்துக்குள்ள ஒரு ஒரு அப்ரோச் எடுத்தாங்க.
ம். ம்.
காங்கிரஸ் தலைமையிலும் அந்த ஒரு சில தலைவர்கள் விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு சிக்கலாயிருங்கிறத தெளிவாகவே முடிவு எடுத்தாங்க.
ம்.
அதனால உதய விஜயதரணி போனா போட்டுன்னு விட்டுட்டாங்க.
ம்.
பாஜக அவங்க முயற்சி பண்ணாங்க, நிறைய கல்யாணம்.
ஆமா, நிச்சயமா. ஏன்னா வந்து கிட்டத்தட்ட அந்த கன்னியாகுமரி குடுத்தாதான் மாறுவேன்னு சொன்னாங்க. இன்னைக்கு கொடுக்கவே இல்லையேன்னு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு.
ஐயா தாளிங்க நாடார் நினைவிடத்துக்கு வந்தாங்க. நானே அவங்கள வணங்குறேன். பொன் ராதாகிருஷ்ணன் போன்ற ஒரு நன்றி கெட்ட மனிதர்களை விட நன் நன்றி உணர்வுக்காக வர வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
அரசியலுக்காவது வந்த விஜயதரணி விஜயதரணி அவங்கள நான் வணங்குறேன். அதுல எந்த மாற்றமும் இல்லை.
ம்.
அதை நான் தெளிவா என் கருத்துல இருப்பேன். பட் இந்து நாடார்கள் மிகப்பெரிய அளவிலையும் வெள்ளாளர்கள் குறைஞ்ச அளவிலும் இருக்கக்கூடிய இடத்துல அங்க ஒரு வெள்ளாளர் கேண்டிடேட்டா கொண்டு போட்டா இந்து நாடார்கள் எப்படி ஒத்துக்குவாங்க? அவங்க அரசியல் தன்னம்பிக்கை உள்ள ஒரு ஜாதி, தோத்தாலும் modi க்கு அனுப்புன்னு சொல்லக்கூடிய ஜாதி.
நிச்சயமா. ம். ம்.
அப்போ modi பிரதமர்னு வரக்கூடிய ஓட்டு விழுமே தவிர ஒரு இந்து நாடார் கேண்டிடேட்டை போடாம விஜயதாரணி போட்டிருக்காங்கிறதுல அந்த வாக்குகள் வராது.
ஓகே.
ஸோ உங்களுக்கு தெரியும், தானிங்க நாடார் அறிக்கை விடும்போது லட்சக்கணக்கான பேர் திரண்டு வந்து துப்பாக்கி சூட்டுக்கு ஆளானதும் மற்ற நிகழ்வுகளும் உங்களுக்கு தெரியும்.
ம்.
நேசமணி போக்குவரத்து கழக விஷயத்துல தானே நாடார் விலகிட்டாருன்னு சொல்லும் போது எந்த எதிர்ப்பும் இல்லாம போனதும் உங்களுக்கு தெரியும். அந்த மாவட்டத்தோட நிலைமை உங்களுக்கு தெரிஞ்சதுதான்.
ம்.
அப்போ இந்து நாடார்கள் இந்துத்துவாக்க தியாகம் பண்ணவங்க.
ஓகே.
நானும் ஆர் எஸ் எஸ் இந்து நாடார்கள் தலை நிமிர்ந்தாங்கிறத நான் மறுக்க வரல. ஆஹ் நான் அதோடு சேர்ந்தவன் தான். ஆஹ் இந்து நாடார்கள் ஒரு father Jagath Gaspar, George Ponnaiah, M G Devasahayam போன்ற மனவலிமையற்ற கோழைகளாட்டு எம்பிபிஎஸ் இடங்களிலே ஒட்டுமொத்த பிசி கிறிஸ்டின் நாடார்கள் ஒன்றரை பர்சன்ட் தான் வராங்க. இந்த நாடார்கள் தன்னம்பிக்கையோட ஆர் எஸ் எஸ் ஓட ஒரு உத்வேகத்தால இன்னைக்கு ஆறு சதவீதம் வர்றாங்க.
ம்.
என்றாலும் Hindu conscious is coupled with caste conscious, Hindu conscious is coupled with caste conscious.
ah.
எனக்கு ட்ரெடிஷ்னலா பத்தாவது முறை பொன் ராதாகிருஷ்ணனுக்கு டிக்கெட் கொடுத்தது இன்னொரு இந்து நாடார் கொடுத்திருக்கலாம், நியூ கமர் கொடுத்திருக்கலாம் என்ன எனக்கு கண்டிப்பா இருக்கு. அதை நான் மறுக்க தயாரா இல்ல.
ம்.
பட் விஜயதாரணிக்கு எப்படி கொடுக்க முடியும்? இந்த நாடார்கள் எப்படி ஏத்துக்குவாங்க?
ஓகே.
சோ இதான் ரியாலிட்டி.
ஏத்துக்க மாட்டாங்க. நிச்சயமா.
உங்களுக்கு தெரியும். நீ நீங்க வெள்ளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க தான், என்னோட சகோதரர்.
ஆமா. <laughs>
அதெல்லாம் கிடையாது. நான் எப்படி அந்த எமர்ஜென்சில காப்பி தூள் கணேச பிள்ளை கூட நின்று எமர்ஜென்சி ஏத்தனாலும் சரி, மாதேம்பிள்ளை அண்ணாச்சி மேல இந்த குடும்பத்து மேல நமக்குள்ள மதிப்பு மரியாதைனாலும் சரி, வெள்ளாளர் சங்க தலைவர் கோலப்ப பிள்ளை கூட உள்ள நெருக்கம்னாலும் சரி, முத்துக்கருப்பண்ணன் கூட உள்ள அன்பு பாசனாலும் சரி, நம்ம ஒரு எமர்ஜென்சி எதிர்ப்பெல்லாம் ஒன்னா நின்று பண்ண பொலிட்டிக்ஸ் பண்ணாலும் கூட ரியாலிட்டியில வந்து இந்த நாடார்கள் எப்படி அதை ஏத்துக்கிடுவாங்க? மெஜாரிட்டிசம் பேசக்கூடிய நம்ம இந்த நாடார் மெஜாரிட்டி எப்படி அதை ஏமாத்தி இது பண்ண முடியும்?
நிச்சயமா ஏத்துக்க
சோ அது அதுக்காக இது தாணுலிங்க நாடார் நினைவெடுத்து கூட சிறப்பு செய்யாத பொன்றதா பொன் ராதாகிருஷ்ணனுக்கு நடவடிக்கைகள் எனக்கு உடன்பாடு கிடையாது.
நிச்சயமா.
But he he obeys can கமாண்டுங்கிற மாதிரி இருக்கிறாரு.
right.
பிளஸும் அவர் தான் மைனஸும் அவர் தான் இருக்கிறாருங்க, நான் மறுக்க வரல.
ம்.
பட் அந்த இடம் இந்த நாடாருக்கு கிளைமை எப்படி விட்டுற முடியும்? அதனாலதான் நான் வந்து டெல்லி மேலிடத்துக்கும் சைலேந்திர பாபு டிஎன்பிஎஸ்சி சேர்மன் ஆனதை கவர்னர் மறுத்துட்டாருங்கிறதையும், எஸ் எம் பாலாஜி என்னோட உறவினர் தான், அவரு Madras M G R medical university vice chancellor governor மறுத்துட்டாருங்கிறதும் திமுக R S Bharathi ஒரு பிரச்சாரமா கொண்டு போகும்போது இதெல்லாம் பிரச்சாரமா கொண்டு போறாங்கிறத நான் Modi, Amit Shah, நட்டா, சந்தோஷ் எல்லாத்துக்குமே சொன்னேன். ஒரு இந்து நாடார் பேக்லாஷ் இருக்கும். அது கன்னியாகுமரியில மட்டுமல்ல, திருநெல்வேலி, தூத்துக்குடி போன்ற பகுதிகளிலையும் வந்து பாஜக பாதிக்கிற வாய்ப்பு இருக்குது. ஓட்டு வங்கியா முத முத பாஜகவுக்கு வந்த இந்து நாடார்கள் தான். ஐயா தாணுலிங்க நாடார் இந்து முன்னணி இதுல இருந்து ஆரம்பிச்சது. முத இந்துத்துவ எம்எல்ஏ வை பாலச்சந்தர் தான். அதே வேளையில நாளைக்கு விஜயதாரணி கன்னியாகுமரி தொகுதி எம்எல்ஏ வருவாங்கன்னா வெள்ளாளர் பிளஸ் இந்து நாடார் ஆதரவுல இன்னைக்கு தளவாய் சுந்தரம் வெற்றி பெற்ற மாதிரி விஜயதாரணி வெற்றி பெறுவாங்கன்னா அது சரியானது நியாயமானதுன்னு சொல்லக்கூடிய முத ஆளா நான் தான் இருப்பேன்.
சரிங்க சார். ஓகே.
சோ அந்த இடத்துல மற்றவங்க அரசியல் ரீதியா பேச பயந்தாங்க.
ம்.
நம்ம அரசியல்ல வந்ததே தாணுலிங்க நாடார் அவர் அவர் பக்கத்துல இருந்து வந்தது. அப்ப நியாயம் இதுன்னு சொன்னா எந்த இடத்துலயும் நியாயத்தை சொல்லக்கூடிய ஆளு. நம்ம அதை பரபரப்பை ஏற்படுத்தும் போது அது அரசியல் அரங்கத்துல பெரிய ஒரு அதிர்வை ஏற்பட்டது. டெல்லி இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் பண்ணாங்க, டெல்லி தலைமைகள் அதை பார்த்தாங்க. இங்க உள்ள தலைவர்கள் அப்சர்வர் எல்லாமே நாளைக்கு Raveendran Duraisamy சொல்லது மீறி கேண்டிடேட் போட்டு ஏடா உடம் ஆயிட்டுன்னா அது பெரிய பிரச்சனை ஆகி போகும் நமக்கு, அதுக்கு நாம பதில் சொல்ல வேண்டியது வரும்னு சொல்லும் போது அந்த இடம் வந்து தெள்ள தெளிவா நம்மளோட கருத்தை அதை ஜெயித்தது. அதற்காக விஜயதரணியோட மெரிட்டை நான் குறைச்சு சொல்லல, ஜாதி அடிப்படையில அவரை நான் குறை சொல்ல விரும்பல. இந்து நாடார்களின் ரைட்டுங்கிறது கன்னியாகுமரி மாவட்டத்துல நமக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ பொன் ராதாகிருஷ்ணன் வந்து அந்த இடத்துக்குள்ள இருக்கிறாரு. பட் அந்த இடம் இல்லைன்னாலும் நார்வேல் எம்பி கன்னியாகுமரி எம்பி தொகுதிங்கிறது பாரதிய ஜனதாவில இந்து நாடார விடுறதான் சரியா இருக்குங்கிறது என்னோட என்னோட தெளிவான பார்வை. அந்த காலகட்டத்துல என் நண்பர் கலை கலைமோகன் யாதவ் எல்லாம் சொன்னது ஞாபகம் இருக்கு. பஞ்சாப் ஜாட் சீக்கியர்கள் மாதிரி இந்து நாடார்கள் இந்து மதத்தின் காவலர்களா இருக்கிறாங்க, அவங்க இல்லைன்னா என்ன பெரிய மோசமான விளைவுங்க ஏற்பட்டிருக்கும், அவங்கதான் இதுல கஸ்டடி நாட்டு புரொடெக்டரா நிற்கிறாங்கிறத என்ன என் நண்பர் கலைமோகன் யாதவே சொல்லுவாரு. அந்த அளவுக்குள்ள ஒரு சமூகம், மெஜாரிட்டியா இருக்கக்கூடிய இந்துக்கள் சமூகம், அதோட உணர்வு மதிக்கப்படுங்கிறதுக்காக நான் ஆணித்தரமா பேசினேன். இந்தியா டுடே மணி போன்றவர்கள் எல்லாம் இங்க கன்னியாகுமரி மாவட்டத்தின் நிலைமையே தெரியாம சென்னையில இருந்து பேசினாங்க. நாம யதார்த்தத்தை சொன்னோம், அந்த யதார்த்தம் நடந்திருக்குது. இதுதான் உண்மை. மற்றபடி சகோதரி விஜயதரணிக்கு அரசியல்ல உயர்வு கிடைக்க மனப்பூர்வமா வாழ்த்துகிறேன்.
ரொம்ப ரொம்ப நன்றி சார். இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன்.
நன்றி, நன்றி, நன்றி.
ஒன் வாய்ஸ் வீடியோஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க அண்ட் மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.